ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக இருந்தபோது மொத்த வேலூரையும் கண்ட்ரோல் பண்ணுறாரு துரைமுருகன். அப்போது அந்த வேலூர் மாவட்டம் இரண்டாக மூன்றாக பிரிகிற போது மற்ற மாவட்டத்தின் பெயரில் இருக்கிற அந்த கனிம வளங்களை விற்கிற போதும் அவர் கண்ட்ரோல் பண்ணுறார். அதுதான் அங்கே பிரச்சனை. யோ, கூட்டணி நல்லா இருக்கு, கூட்டணிக்காரெல்லாம் போக மாட்டான், எல்லாம் வந்து பைண்டட் ஆகி இருக்கிறவங்கள.
இல்ல, யார் இந்த பயத்தை கொடுக்குறாங்கன்றீங்க? கே என் நேருவை சொல்றீங்களா இல்ல கூட்டணி கட்சி தலைவர்களை சொல்றீங்களா?
கூட்டணிலாம் குழப்பமே இல்லைங்க, குழப்பமே திமுக ஆட்சி தான்.
ம்.
ஆட்சி மீது மக்களுக்கு நம்பிக்கை டே பை டே மக்கள் வந்து எழுந்து கொண்டே வருகிறார். முருகனுக்கு வேற காவடி எடுத்துட்டோம். நாளை பின்ன வந்து எவனா ஒருத்தன் அளவு குத்துனான்னு வச்சுங்க, திமுக காரர்கள் ஆயிரம் பேர் வந்து முருகனுக்கு,
இந்து அறநிலைத்துறை தானே சார் அந்த மாநாடை நடத்துச்சு, அதுக்கும் திமுகவிற்கும் என்ன சம்பந்தம்?
இந்து அறநிலைத்துறை அமைச்சருக்கும் திமுகவும் சம்மந்தம் இல்லை, அவர் இன்னும் அதிமுகவே பார்க்குறீங்களா?
துறை அதை சொல்ல கட்டாயப்படுத்தியது பாஜக.
பாஜக சொல்லியிருக்கா?
ஏன்னா அவங்களுடைய தொடர்ச்சியான பிரச்சாரங்கள் அப்படி இருந்தது.
ஏங்க அவங்களே சொல்லலையான்ற நான்
அதான் அவங்க சொல்லல, அவங்க தொடர்ந்து அதற்கான அரசியல் தானே சார் பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்கட்டுங்க, அது தப்பான அரசியல் தானே?
ம். ம்.
உங்கள் பார்வையில் தப்பான அரசியல் தானே?
ம். ம்.
ஏன் அந்த தப்பான விஷயத்தை நீங்க சொல்றீங்க?
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் airport moorthy இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ஓகே. ஆஹ் திமுகல என்னதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்விதான். ஏன்னா இப்ப வந்து கே என் நேரு அவர்கள் பேசியிருக்காரு, தாமோ அன்பரசன் அவர்கள் பேசியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு முன்னாடி உட்கட்சிக்குள்ளேயே பிரச்சனைகள் இருக்கிறதா அப்படின்னு ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாளா அந்த வட்ட செயலாளர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட்டம் அங்கங்க நடந்துட்டு இருக்கு. அதுல ஃபுல்லா கொந்தளிச்சிருக்காங்க. கே என் நேரு கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே வந்து அவர் வருவதற்கு முன்ப முன்பாக காளையன் அப்படிங்கிற ஒரு வட்ட செயலாளர் வந்து கொந்தளிச்சு பேசியிருக்காரு. நான் கட்சிக்கு உழைக்கிறதுக்கு மட்டும்தான் நாங்களா, மத்த பலனை எல்லாம் அனுபவிச்சிருக்கிறதுக்கு வேற எந்த யாராவது வருவாங்களா? அப்ப இத்தனை நாளா கட்சிக்கு உழைச்சதுக்கு எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆஹ் கே என் நேரு அவர் முன்னாடிதான் இதெல்லாம் பேசணும்னு இருந்தேன், என்னை முன்னாடியே கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே. இன்னொன்னு என்னன்னா, கட்சியில வந்து எங்களுக்கு உரிய மதிப்பு தருவதில்லை, மரியாதை தருவதில்லைன்னு கொந்தளிக்கிறாரு. அதுக்கு வந்து எல்லாருமே எதிர்த்திருக்கல, எல்லாருமே கரகோஷம் எழுப்பி பேசு பேசுன்றாங்க. அப்ப எல்லாருமே அதே சிந்தனையில இருக்காங்க போல. திமுகவுல கீழ்மட்ட நிர்வாகிக்கும் தொண்டனுக்கும் இல்ல இந்த வட்ட செயலாளர்கள் அப்படின்னு சின்ன சின்ன பொறுப்புல இருக்கக்கூடிய, ஆனா வெற்றிக்காக அதிகமாக உழைக்கக்கூடிய அவர்களுக்கு உரிய மதிப்பு கிடைப்பதில்லை அப்படிங்கிற கொந்தளிப்பு எழும்பி.
உரிய மதிப்புன்னு அவர்கள் பார்வையில் நீங்கள் சொல்ற மாதிரி மதிப்பு, மரியாதை, கௌரவம் அதெல்லாம் இல்லை, காசு அதுதான் அவங்கள பார்வையில். பொதுவாக ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு குடும்பத் தலைவர் அந்த குடும்பத்தை கண்ட்ரோல் பண்ணலன்னு வச்சுங்க, அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள்லாம் ஒவ்வொரு திசையில் இருப்பாங்களே, அதுதான் இன்றைக்கு எக்ஸாக்டாக திமுகவில் நடக்குது.
ஒவ்வொரு திசையில இருக்கு.
நீங்கள் வந்து இன்றைக்கி சீனியர்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் ஓரம் கட்டணும். ஈவன் நேரு, நம்ம துரைமுருகன், டிஆர் பாலு, இந்த மாதிரி பெருந்தலைகளை ஓரம் கட்டணுன்றது காரணமே, பெருந்தலைகளை நாம் ஒன்றும் கேட்க முடியல. பெருந்தலைகள் வந்து மிக பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்கிறாங்க, கீழே இருக்கிறவங்கள அனுமதிக்க மாட்டுறாங்கன்றது தான். நீங்கள் ஒரு உதாரணம் எக்ஸாக்டாக சொல்ல போனால், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அறுபதாயிரம் கோடி மண்ணை திருட்டாரு துரைமுருகன் அவர்கள் அப்படின்னு ஊடகம் போடல, இல்லை யாரும் கண்டுபிடிச்சி சொல்லலை, திமுக கட்சிக்காரனே சொல்கிறான். ஒரு திமுக கட்சி ஒரு பிரமுகர், அந்த பகுதி பிரமுகரே சொல்கிறார். அதுக்கு என்ன காரணம்? ஏன் துரைமுருகன் வந்து அறுபதாயிரம் கோடி நம்ம கூட சொல்லலை, அறுபதாயிரம் கோடின்னு அவன் தான் வந்து வே பில்லை பார்த்து சொல்கிற மாதிரி அவங்க தான் சொன்னாங்க. அது ஏன் அந்த பிரச்சனை அப்போ வந்தது? ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக இருந்தபோது மொத்த வேலூரையும் கண்ட்ரோல் பண்ணுறாரு துரைமுருகன். அப்போது அந்த வேலூர் மாவட்டம் இரண்டாக மூன்றாக பிரிகிற போது மற்ற மாவட்டத்தின் பெயரில் இருக்கிற அந்த கனிம வளங்களை விற்கிற போதும் அவர் கண்ட்ரோல் பண்ணுறார். அதுதான் அங்கே பிரச்சனை. யோ, நீ வந்து ஒன்றா இருக்கும்போது வந்து சரி, நீ உன்னோட ஆளுமையின் கீழே இருந்தது, இப்போ தனியாக வந்திருக்குது, நாங்களும் திரும்பவும் உங்கள்கிட்ட அடிமையாக இருக்கணுமா? நாங்கள் வந்து திரும்பவும் சப்காலாக தான் ஓட்டணுமா? நாங்கள் மெயினாக சரக்கு வாங்கிட்டு வந்து நாங்கள் ஓட்டக்கூடாதான்னு பேசிப்பானோம்ல, அந்த மாதிரி திரும்பவும் நாங்கள் உங்கள் கூடயே தான் இருக்கணுமா? நீ சொல்கிறது தான் கொடுக்குறோமா? நீ சொல்கிற கமிஷன் தான் நாங்கள் வாங்கணுமா? நாங்கள் எப்போ தான் நாங்களும் உன்னை மாதிரி கொஞ்சம் வருவதற்கு.
நீங்க இதை பத்தி பேசுறதுனால நான் சொல்றேன். அதே நிகழ்ச்சியில இன்னொரு திமுக நிர்வாகி மேடையில பேசும்போது சொல்றாங்க, இந்த மாதிரி சும்மா புலம்பிட்டு இருக்காத, திறமை இருந்தா மண் அள்ளு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ அதே மாதிரி ஒரு எம்எல்ஏ, நீங்கள் மண் அள்ளுங்க, முன்னாள் எம்எல்ஏ நினைக்கிறேன், மண் அள்ளுங்க, மாட்டிக்காமல் அள்ளுங்க, மாட்டினீங்கன்னா திமுக வந்து உங்களை காப்பாற்றலை அப்படின்னு எங்கள் மேலே குறை சொல்லாதீங்க. மண்ணை காட்டிட்டோம் வந்து இஷ்டம் போல் அள்ளுங்க. அவங்க நீங்கள் யாருக்கிட்ட மாட்டிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? கலெக்டர்கிட்ட இல்லை போலீஸ்கிட்ட, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. உன்னை எவனாவது இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறவன் இப்போ ப்ரெஸ்ஸுக்காரன் இல்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் ஒருத்தர் ரெண்டு பேர் இதுக்காகவே அலையிறானுவன், அவனுங்க கண்ணில் மாட்டுக்காதீங்க. தேர்தலுக்கு முன்னாடி தேர்தலில் எண்ணிக்கை வந்து ஒரு பத்து மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும், பதினோரு மணிக்கெல்லாம் அதன் போக்கு நாம் ஜெயிக்க போகிறது தெரிஞ்சிடும். நீங்கள் அவன் அவன் மண்ணை வண்டியை விட்டு மண்ணை அள்ளுங்க அப்படின்னு சொன்ன நிகழ்வெல்லாம் தமிழகத்தில் நடந்ததா இல்லையா? அதுதான் இவங்களுக்கு இப்போ பிரச்சனை. இவங்களோட தன்மானம்ங்கிறது ஒவ்வொரு தன்மானத்துக்கும் ஒரு ஒரு விலை இருக்குது, ஒரு ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. இப்போ எம்எல்ஏனா எத்தனை பர்சன்டேஜ் எடுக்கலாம், அமைச்சர்னா எத்தனை பர்சன்டேஜ், ஒன்றியம்னா எவ்வளோ, வட்டம்னா எவ்வளோ, கிளைன்னா எவ்வளோ, வட்ட பிரதினா எவ்வளோ அப்படின்னு ஒரு ஸ்லாட் இருக்குல்ல. இந்த ஸ்லாட்டை நீங்கள் அனுமதிங்க. மேலே இருக்கிறவங்க மட்டுமே நீங்கள் வந்து சம்பாரிச்சுன்னு போகிறீங்க. கே அப்புறம் நாங்கள் பத்து வருஷமாக நாங்கள் வந்து வெறும் கரை வேஷ்டி கட்டிக்கின்னு அதிமுக மற்ற கட்சிக்காரங்க கூட சண்டை போட்டு கட்சியை வளர்க்குறதுக்கு மட்டும்தான் நாங்களா, ஓட்டு போய் வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் எங்கள் வேலையா? அப்போ நீங்கள் உட்காந்த இடத்துல வந்து பத்து வருஷம் எதை எதெல்லாம் இழந்தீங்களோ அதை வந்து நூறு மடங்காக நீங்கள் வந்து சம்பாதிப்பீங்க. நாங்கள் விரலை சுப்பிக்கின்னு போனோமான்றது தான் இப்போ பிரச்சனை. இதுதான் எல்லா இடங்களிலும் இன்றைக்கு வந்து திமுகவில் நடக்குது. நீங்கள் அப்போது இதை நம்ம எப்படி அனுமதிக்கிறதா அப்படின்னா, மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் லிமிட்டாக இருந்தாங்கன்னா, ஐயோ அந்த ஆள் எவ்வளோ செலவு பண்ணிக்கலாம், அந்த ஆள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சம்பாதிக்கலையா அப்படின்னு இவனா வந்து கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சு போயிடுவான். ஐயோ என்ன அது வந்தவொடனே இவ்வளோ அடிக்கிறானோ, நம்ம வந்து கத்தினேங்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வருது இல்லை, அதுதான் இங்கே சிக்கல். ஆக இந்த ஊழலில் இவர்களுக்கு பங்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் சிக்கல். அதோட வெளிப்பாடு தான் எல்லாரும் இன்னைக்கு குமர ஆரம்பிக்கிறான். நீங்கள் சி சி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஆட்சி காலத்துலேயும் கஞ்சா இருந்தது, போதைப் பொருட்கள்லாம் இருந்தது, ஆமாம் கலாச்சாரம் இருந்தது. எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்கும். நீங்கள் கடந்த இப்போ நம்ம எதேச்சியாக பார்த்தா ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தில் இந்த அளவுக்கு கஞ்சா பழக்கம் இருந்ததா, இந்த அளவுக்கு போதை வஸ்துக்கள் வந்து சிக்கியதா, வித்ததா, அந்த பழக்கமே இருந்ததான்னா அதே கொஞ்சம் சந்தேகம்தான். அப்போ ஏன் இப்போ திடீர்னு வந்து இப்படி அதிகமாக இருக்கு? ஏன்னா நாங்கள் மூணு வருஷத்துல எல்லாம் கஞ்சா அடிக்க மாறிட்டோமா? மூணு வருஷத்துல போதைக்கு அதிகமாகிட்டோமா? இல்லையே. அப்போது இது ஈஸி ஆக்சஸாக இருக்குது. இப்போ மூன்று வருடங்களில் இது ரீச் ஆகிற அளவுக்கு நாம் இதை போய் இதுக்கு போய் ஒரு நூறு பேருக்கு ஃபோன் பண்ணி கஞ்சா எங்கே இருக்கும், அங்கே இருக்குமா, ஒருத்தன் மறு வச்சுன்னு வந்து ஆட்டோவில் வந்து டக்குன்னு கொடுத்துட்டு போய்ட்டுருவான், இல்லை சுடுகாட்டில் ஒருத்தன் பதுங்கி இருப்பான் அப்படிங்கிற நிலை மாறி இது கேஷுவலாக பல இடங்களில் கிடைக்கிறதால வந்ததால் மக்கள் பயன்படுத்துகிறார்கள். நாங்கள் மக்கள் பயன்படுத்த சரின்னு சொல்ல வரல, இது ஈஸியாக கிடைக்குது. எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து சபலம் இருக்கும், இல்லை ஒரு சிலர் வந்து எப்பா என்னடா நீ மட்டுமே வந்து யூஸ் பண்ணுற எப்படி தானே ஆகுது அப்படின்னு போய் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன் தெரியல, இதுக்கு நான் எத்தனை கிலோமீட்டர் போய் வாங்கிட்டு வந்தேன், நீ ஈஸியாக கேட்குற அப்படின்ற நிலை மாறி, சரி நான் உனக்கு வேணுமா, சரி நாளைக்கு சேர்த்து தான் தர சொல்கிறேன் அப்படின்ட்டு இன்னைக்கு ஈஸியாக கிடைத்ததுனால் வந்தது. அப்போது இதுக்கு யார் காரணமாக இருப்பா?
இல்ல, முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்திலே சொல்லியிருந்தாரு, கஞ்சா போதைப் பொருட்களுக்கு எதிராக நான் சர்வாதிகாரியாக செயல்படுவேன்.
இல்லைங்க, இதுக்கு இதற்கு காரணம் லோக்கல் கட்சிக்காரங்க தாங்க.
ம்.
ஒரு ஆளுங்கட்சிக்காரங்களோட துணை இல்லாமல் ஒரு ஏரியாவில் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
கரெக்டா எஸ்ஆர்எம் காலேஜுக்கு பின்னாடி ஒரு பெரிய குடோனே வந்து நேத்து பார்த்திருக்கோம் நம்ம செய்திகள்.
நீங்கள் இப்போ எஸ்ஆர்எம் காலேஜ் இவங்க குறி வச்சாங்கன்னு வச்சுங்க, எல்லா காலேஜ்லையும் அப்படி தாங்க இருக்குது.
ம்.
நீங்கள் ஒன்று ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரோட்டில் நின்று இந்த பைக்கில் போகிறவங்கள ஒரு நூறு பசங்களை பிடிங்களேன், எப்படியாவது அதில் ஒரு பத்து இருபது பேர் வந்து இந்த பழக்கத்துக்கு உட்பட்டவர்களாக இன்றைக்கி தமிழகம் மாறி போச்சு. அதாவது முன்னாடிலாம் ஒரு காலத்தில் கஞ்சானா எங்கேயோ ஒரு நாலு பேர் வந்து அடிப்பான்றது மாதிரி ஒரு நாலு பேர் கூட கஞ்சா அடிப்பானுங்கப்பா அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ஆகிப்போச்சு. இன்றைக்கி கிராமம் வரைக்கும் இந்த கஞ்சா வந்து இறங்கி இன்னைக்கு நிற்கிது. பல குடும்பங்கள் கஞ்சாவால் சீரழியுது, பல இளைஞர்களோட வாழ்க்கை வீணாக போச்சு. அதாவது அதை வந்து அதுக்குள்ளே போயிடுறவன் திரும்ப வர முடியல.
எலி போனில் போய் எலி மாட்டிச்சுன்னா வடையை பார்த்துட்டு திரும்பி அதை வர முடியாதுல்ல. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நிலைமை மாறிடுச்சு. இதற்கு எல்லாம் காரணம் பொதுவாக திமுகன்னு இல்லை, திமுக கொஞ்சம் வரம்பு மீறி கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. பொதுவாக நீங்கள் வந்து சொல்லுவாங்கல்ல, வந்து அதிமுக காரங்க யாராவது ஸ்டேஷனுக்கு போனால் என்ன மேலே வரைக்கும் சொல்லணுமா அப்படின்னு ஸ்டேஷன்லேயே சொல்லுவாங்களாம். திமுக காரங்க உள்ளே போகும்போது என்னையா எம்எல்ஏ கிட்ட பேசுகிறியா, எம்பிகிட்ட பேசுகிறியா, எங்கேயா அவங்க இன்ஸ்பெக்டர் இந்த போட்டு தரேன் பேசு, அமைச்சர்கிட்ட பேசுகிறியா அப்படின்னு இவங்க போலீஸே மிரட்டுவாங்க அப்படின்னு ஒரு இங்கே ஒரு தாட் இருக்குல்ல. அதெல்லாம் இவர்களுடைய ஆதரவு இல்லாமல் இல்லை இவர்களுடைய தேவை இல்லாமல் இது நடக்கவே நடக்காது. நீங்கள் போன சட்டமன்றத்தில் வந்து இந்த குட்கா அது இதுன்னு நம்ம சிஎம் எடுத்துகிட்டு போனார். உங்கள் மனசாட்சி உங்களுக்கு தெரியாது, நம்ம கேமராமேனுக்கெல்லாம் தெரியும், ஆண்களுக்கு பெரும்பாலும் தெரியும்.
செய்திகள்.
எல்லா கடைகளும் இல்லைங்க, ஏங்க நான் கண் கூட பார்க்குறோம்ல, எல்லா கடைகளிலும் அன்சு கிடைக்குது.
ம்.
வந்து பான் பராக்கு இந்த மாதிரி புகையிலை வஸ்து எல்லாமே கிடைக்குதுங்க. ஏங்க பள்ளி கல்வித்துறை சொல்லுது இல்லைங்க, மாணவரோட வாயை திறந்து கூல்லிப்பு எவ்வளோ வச்சுக்கிறான்னு. அப்போது மாணவர்கள் வரை கூல்லிப்பு போது எத்தனை பேர் வச்சிருக்கான்னு ஒரு நீங்கள் ஒரு சென்சஸ் எடுத்து அனுப்பணும்னா அப்போ ஈஸியாக அது வந்து கிடைக்குதுன்னு தானே அர்த்தம். அதை நம்ம ஒத்து தானே ஆகணும். அதால் வந்து இதுக்கெல்லாம் அடிப்படை பின்னாடி யார் இருப்பா? நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் எக்ஸாம்பிள் வந்து பன்னெண்டு மணிக்கு ஒயின் ஷாப் திறக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? பன்னெண்டு மணிக்கு திறக்கிறான். பன்னெண்டு மணிக்கு முன்னால் காலையில் ஏஞ்சவனே குடிக்கிறவங்களாம் இருக்கான். நம்ம முத்துசாமி அண்ணாச்சி சொன்னார்ல, காலையில் ஏஞ்சவனே கை உதறது கால் உதறது ஒரு கட்டிங் போடணும்னு. உண்மையிலே அந்த நிலைக்கு இப்போ ஆளாயிட்டாங்க. அப்படி கை உதறவன் கால் உதறவன் ஒரு கட்டிங் போட்டால் தான் நிற்குன்றவன் எங்கே போவான்? சாவணுமா? அப்போ அவனுக்காக என்ன பண்ணுவான், ஒயின் ஷாப் பன்னெண்டு மணிக்கு திறக்குதுல்ல, இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் ஒயின் ஷாப்பு, நம்ம ஊரில் ஒரு பத்து பாட்டில் வாங்கிட்டு வந்து காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் ஒரு நாலு பேருக்கு விற்றோம்னா ஒரு பாட்டிலுக்கு ஒரு ஐம்பது நூறுரூவா கிடைக்குன்னு குறைஞ்சது ஒரு பத்து இருபது பாட்டில் விற்பாங்க. அப்படி வாங்கிட்டு வந்து விற்றான்னா ஒரு நாள் விற்கலாம், இல்லை ரெண்டு நாள் விற்கலாம் மேக்சிமம். மூணாவது நாள் போலீஸுக்கு தெரியாமல் நம்மளால் ஒன்றுமே என்ன வந்துடுவாங்க போலீஸு. ஏய் என்ன என்னத்துக்கு பாட்டில் ஓட்டினியாம? சார் இல்லை சார், அது சார் இது சார். சார் நம்ம புள்ள தான் சார், நம்ம நான் தான் வட்ட செயலாளர், உங்களுக்கு என்ன சார் வேணும்? ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் சார், நான் வந்து பார்க்குறேன் சார் ஸ்டேஷனில், நீ போ சார். யோ இன்ஸ்பெக்டர் கத்துறேன், நான் வரேன் சார், வந்து பார்த்துக்கலாம் சார். என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? நம்ம ஊரில் மட்டும் தான் விற்கிதா, பக்கத்து ஊரில் கூட தான் விற்கிது, நான் வரேன் சார். இல்லை அது வரைக்கும் சார், அது வரைக்கும் ஓடா சார், நீங்கள் வேணால் பார்த்துங்க, அது வரைக்கும் ஒரு பாட்டில் கூட நாங்கள் வந்து விற்க மாட்டோம் சார். உங்கள்கிட்ட வந்து பேசி எல்லாம் ஒரு முடிவு எடுத்த பிறகு தான் சார் அடுத்த வியாபாரமே.
நீங்க இவ்வளோ விஷயம் சொன்னாலும் சென்னைக்கு புதிதாக பொறுப்பேற்ற கமிஷனர், மாநகர கமிஷனர் வந்து அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு நன்றாகத்தான் இருக்கிறது, அன்றைக்கு நடந்த சம்பவங்களை விடையும் இந்த திமுக ஆட்சி வந்த இந்த மூன்று வருடங்களை குறைவாக தான் நடந்திருக்கிறது, தவறான புள்ளி விவரங்களை பகிர வேண்டாம், பகிரவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அவர் ஆட்சி பொறுப்பேற்ற பின்னாடியே சொன்னாரு சென்னை மாநகர கமிஷனர்.
யார் சொன்னார்? அதாவது காவல்துறையில் மிகச்சிறந்த அதிகாரி அப்படின்னு பேர் எடுத்தவர் நம்ம சைலேந்திர பாபு. ஐஏஎஸ் அதிகாரியிலேயே மிக கண்ணியமானவர், நேர்மையானவர், திறமையானவர் பேர் எடுத்தவர் இறையன்பு. ஆச்சா, நம்ம கமிஷனர் சென்னைக்கு மட்டும், டிஜிபி தமிழ்நாடு முழுக்க. இப்படி அந்த துறைகளில் மிக உயரியவர்கள் என்று பேர் எடுத்த ரெண்டு பேர் இருக்கும்போதே இங்க கஞ்சா நடமாட்டம் இருந்ததா இல்லையா? Two point O, three point O, one point O, அது இதுன்னு என்னென்னவோ சொன்னாங்கல்ல. ஆ அப்போ எப்படி நம்ம இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்றது? அவங்க தான் டாப் ரேங்குன்னு நீங்கள் அவங்க ஆட்சி காலத்திலேயே அவங்க வந்து பரிபாலனம் செய்கிற போதே, அதிகார பரிபாலனம் செய்கிற போதே இங்கே இருந்ததுன்னா அப்புறம் மற்றதெல்லாம் என்ன?
சரி, இப்ப திமுக அரசியலுக்கு வரும். முதலமைச்சர் வந்து கூட்டணி வலுவாக இருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இதே கூட்டணி தொடரும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டு அவர் போட ட்வீட்ஸ் எல்லாம் வருது. அந்த சைக்கிள் ஓட்டுறதுல கூட காங்கிரஸ் ஆஹ் ராகுல் காந்தி அவர்கள், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ட்வீட்லாம் போட்டிருந்தாரு. அது ஒரு பக்கம் போயிட்டு அப்ப கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்னு நம்மெல்லாம் நினைச்சா, நேரு அவர்கள் வந்து சொல்றாரு, எதிரிகள் திமுகவிற்கு அதிகம், ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த கூட்டணி இப்படியே தொடர்வது சிரமம், வெற்றி பெறுவது சிரமம், கூட்டணியில மாற்றம் இருக்கும் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
கூட்டணிலாம் ஒன்றும் குழப்பம்லாம் இல்லைங்க. கூட்டணியில் இருக்கிற அடிமைகள் சும்மா குரல் விடுறாங்க தங்களுடைய வெயிட்டேஜை கொஞ்சம் ஏற்றிக்கிறதுக்கு. இல்லை அந்த பக்கம் அவங்க பாருங்கள், நாங்கள் இந்த பக்கம் கொட்டச்சல் தரோம், நீங்கள் கொஞ்சம் எங்களை பார்த்துனே இருங்க, நாங்கள் அந்த பக்கம் வந்தாலும் வருவோம்னு சொல்கிறதுக்கு காரணம் தான் இது. இது உண்மையானதெல்லாம் இல்லை. இவர்களுக்கு அச்சம் எங்கே வந்திருக்கு? கூட்டணி நல்லா இருக்குது, கூட்டணிக்காரெல்லாம் போக மாட்டான், எல்லாம் வந்து பைண்டட் ஆகி இருக்கிறவங்கள.
இல்ல, யார் இந்த பயத்தை கொடுக்குறாங்கன்றீங்க? கே என் நேருவை சொல்றீங்களா இல்ல கூட்டணி கட்சி தலைவர்களை சொல்றீங்களா?
இல்லை, கூட்டணிலாம் குழப்பமே இல்லைங்க.
ம்.
குழப்பமே திமுக ஆட்சி தான். ஆட்சி மீது மக்களுக்கு நம்பிக்கை டே பை டே மக்கள் வந்து எழுந்து கொண்டே வருகிறார்கள்.
இல்ல, நம்பிக்கை இழந்திருந்தா எப்படி நாற்பதுக்கு நாற்பது அவங்க ஜெயிச்சிருக்க முடியும்?
ம் நம்பிக்கை ம் நீங்கள் இப்போ திமுக வாங்கிய ஓட்டு சதவீதம் குறைஞ்சதா இல்லையா?
இழந்திருந்தா எப்படி நாற்பதுக்கு நாற்பது அவங்க ஜெயிச்சிருக்க முடியும்? சதவீதம் குறைந்திருக்கிறது.
குறைஞ்சிருக்குல்ல.
ம்.
நீங்கள் சட்டமன்றம்,
அது பாஜக அமைத்த அந்த கூட்டணினால கூட குறைஞ்சிருக்கலாம்.
ஆமாம், நீங்கள் சட்டமன்றம் வேற, நாடாளுமன்ற தேர்தல் வேற.
ம் ம் ம்
சட்டமன்ற தேர்தலில் மக்கள் பார்வைங்கிறது அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் இதுக்கு மேலே நாங்கள் வந்து பிஜேபி எதிர்க்கிறோம், சனாதனத்தை எதிர்க்கிறோம்னா நீங்கள் வந்து ஊருக்குள்ளே சொல்லவே முடியாது. நாங்கள் எந்த காரணம் கொண்டும் முன்வாசல் வழியாகவும் பின்வாசல் வழியாகவும் எந்த வழியாகவும் பிஜேபி தமிழகத்தில் விடமாட்டோம்ன்ற வாதத்தை திமுக தலைவர் இல்லை, அவர் எப்பயுமே அது பேச மாட்டாருன்னு வச்சுங்களேன். அடுத்த கட்டமாக இருக்கிறவங்க பேசவே முடியாது.
புரிஞ்சுதா? அதே மாதிரி நாங்கள் வந்து இந்துத்துவ எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்புலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் நாங்கள் ராமராஜ்ய ஆட்சி நடத்துகிறோம்னு சொல்லிட்டோம்.
ஏன் பேச முடியாதுன்றீங்க? சரி.
முருகனுக்கு வேற காவடி எடுத்துட்டோம். நாளை பின்ன வந்து எவனா ஒருத்தன் அளவு குத்துனான்னு வச்சுங்க, திமுக காரர்கள் ஆயிரம் பேர் வந்து முருகனுக்கு,
இந்த அறநிலைத்துறை தானே சார் அந்த மாநாடை நடத்துச்சு, அதுக்கும் திமுகவிற்கும் என்ன சம்பந்தம்?
இந்து அறநிலைத்துறை அமைச்சருக்கும் திமுகவும் சம்மந்தம் இல்லை. அவர் இன்னும் அதிமுகவே பார்க்குறீங்களா?
அவர் அந்த துறையினுடைய அமைச்சராக அந்த பொறுப்பை கவனிச்சிருக்கார்.
இது இதுக்கு இல்லை, இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்து இவர்கள் ஆட்சி அமைச்ச போது இந்து அறநிலைத்துறை அமைச்சகம்னு ஒன்று இருந்ததா இல்லையா?
திமுக ஒன்னும் அபிஷியலாக பண்ணலையே. இருந்துச்சு.
அப்பெல்லாம் ஏன் நடத்தலை?
அப்ப கோவில் கும்பாபிஷேகங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிருக்காரு.
ஏங்க அப்போ நடத்தலை? அப்போ ஏன் நடத்தலை?
ம். அப்ப இந்த இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்தாங்க.
அப்போ அதுதாங்க, அப்போ ஏன் நடத்தலை?
இப்ப மாநாடை முன்னெடுத்திருக்காங்க. ம்.
அப்போ ஏன்னா அப்
தமிழ் கடவுள் முருகரை வந்து பாஜக காரவங்க சொந்த கொண்டாடிக்கிறாங்க, நாம் தமிழர் கொண்டாடிக்கிறாங்க, யா வர்றவங்க போறவங்க எல்லாம் எடுத்துக்கிறீங்க முருகரை, அதனால தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டாடி இருக்காங்க.
ம் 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 சரி, இப்போ நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை seeman வழி நடத்துறாரு. ரொம்ப விநாயகர் ஒன்றும் அவர் வந்து வட இந்திய கடவுள் இல்லை, முருகனுக்கு அண்ணன் தானே விநாயகர்.
ம். அதுதான் ஒரு சுற்றறிக்கை போயிருக்கு, அது வாபஸும் பெற்றிருக்காங்களே.
ம் இப்
க- பள்ளிகள் முழுதும் வந்து விநாயகர் பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டாட வேண்டும், கொண்டாடி மகிழ வேண்டும் ஒரு சுற்றறிக்கை போயிருக்கு.
ம்
பிறகு அந்த சுற்றறிக்கை வாபஸ் செய்யவும் பண்ணிருக்காங்க.
ஏங்க, நாங்கள் ராமராஜ ஆட்சி தான் நடத்துகிறோம்னு சொன்ன பிறகு பேச்சே இல்லைங்க.
ம். ம்.
இன்னைக்கு பாரதிய ஜனதா என்னைக்காவது சொல்லியிருக்கா ராமராஜம் தான் நாங்கள் நடத்துகிறோம்னு?
ம்.
சொல்ல முடியுமா?
ம். சொல்லாமலே அவங்க பண்ணுவாங்க.
சொல்றதுக்கு வாய் வருமா அவங்களுக்கு?
ம்.
எங்கள் கட்சியில் வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருக்கான்னு பிஜேபி சொல்லுமா?
ம்.
ஏன் நாங்களும் இந்துக்கள் தான் பிஜேபி சொல்லுமா?
இந்துக்களின் பாதுகாவலர்கள் பாஜக, இது இந்துக்களுக்கான கட்சி, இதெல்லாம் பலமுறை அவங்க சொன்னதுதான்.
பொது பொதுவான கட்சின்னு தான் இன்னி. ஏங்க அதாவதுங்க,
இப்பதான் வந்து இந்துக்கள் த மாறி மற்றவங்களையும் உள்ள இழுக்கணுங்கிறதுக்காக இப்ப அந்த மாதிரியான பேச்சுக்களை தவிர்த்துட்டு வராங்க.
அதாவது நீங்க நீங்க பிஜேபியில் இருக்கிற யாராவது ஒருத்தன் சின்ன ஆளு
சிறுபான்மையினருக்கு எதிராக பேசக்கூடிய கட்சி தானே பாஜக. இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பிரதமர் மோடி பேசாத பேச்சா?
என்று என்றைக்காவது நாங்கள் எங்கள் கட்சியில் எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பாஜக சொல்லியிருக்கா?
ம். அதை சொல்ல கட்டாயப்படுத்தியது பாஜக. ஏன்னா அவங்களுடைய தொடர்ச்சியான பிரச்சாரங்கள் அப்படி இருந்தது.
ஏங்க அவங்களே சொல்லலையான்ற நான்
அதான் அவங்க சொல்லல, அவங்க தொடர்ந்து அதற்கான அரசியல் தானே சார் பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்கட்டுங்க, அது தப்பான அரசியல் தானே?
ம். ம்.
உங்கள் பார்வையில் தப்பான அரசியல் தானே?
ம். ம்.
ஏன் அந்த தப்பான விஷயத்தை நீங்க சொல்றீங்க?
ம்.
ஏன் நீங்களாம் ராவண ஆட்சி நடத்துறேன்னு சொன்னீங்க?
நாங்க இந்துக்களுக்கு எதிரி கிடையாது, எங்க கட்சியிலயும் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னதுல நீங்க இல்ல, திமுக தொடர்ந்து இந்துக்களின் எதிரி, திமுக இந்துக்களுக்கு எதிராக எல்லா விஷயங்களையும் பண்ணுது.
இல்லை, பிஜேபி அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கான்னு நான் கேட்குறேன்.
இஸ் அதாவது நாட்டின் சொத்தில் தொண்ணூறு சதவீதத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடும், அது இந்துக்களுக்கு துரோகம் இழைக்கும் அப்படிங்கிற பிரச்சாரங்களை எல்லாம் மேற்கொண்டதுனாலதான் நாங்க ஒண்ணும் அப்படியெல்லாம் கிடையாது, எங்க கட்சியிலயும் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
சரி சரி, நான் இப்படி சொல்லட்டுமா?
ம்.
எங்களை பார்த்து வந்து அவர்கள் திருடர்கள் திருடர்கள், ஊழல்வாதிகள் ஊழல்வாதிகள்னு சொன்னாங்க.
ம்.
ஆமாம், நாங்கள் எண்பது சதவீதம் ஊழல்வாதிகள் தான், எண்பது சதவீதம் நாங்கள் திருடர்கள் தான் அப்படி சொல்லுவாங்களா?
எது சரியோ அதை தானே சொல்லணும்.
ம்.
ஆ? அப்போ அவங்க சொல்கிறன்றதுக்காக நீங்கள் சொல்றீங்களா? அப்போ உங்களுக்குன்னு அரசியல் இல்லை, அவங்க அரசியல் தான் உங்கள் அரசியலை தீர்மானிக்குதா?
ம்.
ஏன் நேற்று வரைக்கும் நீங்கள் ராவணன் பரம்பரை தானே சொல்லியிருந்தீங்க, ராவணனுக்கு தானே நீங்கள் விழா எடுத்தீங்க, இன்னைக்கு எப்படி திடீர்னு ராமனுக்கு எடுத்துட்டீங்க?
ம்.
அப்போது ஓட்டு உங்களை எங்கே வேணாலும் கூட்டு போய் நகைச்சிரும்.
ம். ம்.
நாளைக்கு seeman, எப்பா முருகனுக்கு அண்ணன் வந்து விநாயகர்ப்பா, நம்ம முருகனை கையில் எடுத்தோம், இவங்களும் முருகன் எடுத்துட்டாங்க, சரி விநாயகர் எடுப்போம் அப்படின்னு விநாயகரை எடுத்து ஒரு முப்பத்தாயிரம் பேர் கூட்டிட்டான்னு வச்சுங்க, உடனே விநாயகரை நீங்கள் எடுத்துருவீங்களா?
ம். ம். ம்.
அப்போ உங்களுக்குன்னு ஒரு அரசியல் சிறத்தன்மை இல்லை.
ம்.
மற்றவனோட நிர்பந்தத்தின் பேரில் இல்லை, அவங்க என்ன கையில் எடுக்கிறாங்களோ அதே ஆயுதத்தை நீங்கள் கையில் எடுத்து, எப்பப்பா நாங்களும் தான்ப்பா அவனுக்கு ஒன்றும் விரோதி இல்லைப்பா, எங்களையும் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி வருவீங்களா?
ம். ம்.
எப்படி இது?
ம்.
அப்போ என்னத்துக்கு பகுத்தறிவு, அப்புறம் இறை மறுப்பு?
இது அனைத்து மக்களுக்குமான கட்சி, அனைவருக்குமான கட்சி அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பலமுறை பேசியிருக்காரு.
அதைத்தானுங்க நீங்கள் அதைத்தானுங்க நீங்கள் ஏற்கனவே சொல்லிங்க இருக்கிறீங்க.
ம்.
இது சமூக நீதி கட்சி, சாதி ஒழிப்பு கட்சி, எல் திராவிட கட்சி, எல்லாரையும் சமமாக பார்ப்போம்னு சொல்கிறீங்க இல்லைங்க.
திராவிட கட்சி. ம். ம்.
அப்புறம் ஏங்க முருகனுக்கு போய் நொட்டுறீங்க?
ம்.
முருகன் சமமானவரா? முருகன் எல்லாருக்கும் பொதுவானவரா?
ம்.
முருகன் இந்துக்களின் கடவுளா இல்லையா?
கட் தமிழ் கடவுள்னு சொல்லியிருக்காங்க.
இப்படி வாங்க. ம், ஆமாம், தமிழ் இந்து எல்லாம் ஒன்று தானே.
ம். ம்.
இப்போலாம் அதாவது பேர் வந்து எங்களுக்கு நாங்கள் வச்சுக்கிறது இல்லை, மற்றவங்க வைக்கிறது தானே பேர்.
ம்.
ஒருத்தன் இந்துங்கிறான், ஒருத்தன் சைவங்கிறான், ஒருத்தன் தமிழங்கிறான். இந்த இந்த முருகன் யாரோட கடவுள்?
இந்துக்கள் தான் கும்பிடுவாங்க.
இஸ்லாமியர் அல்லாத, இப்படி சொல்லுவோம், இஸ்லாமியர்கள், கிறித்துவர்கள், அப்புறம் வந்து ஜெயினர்கள், அப்புறம் வந்து பார்சிகள், இவளுக்கு இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் இல்லாதவங்களெல்லாம் கடவுள் தான் இந்து.
ம். அல்லாதோர்.
யார் இந்து? எவன் கிறிஸ்டின் இல்லையோ, எவன் வந்து இஸ்லாமியன் இல்லையோ, எவன் அவன் இல்லையோ, எவன் இவன் இல்லையோ, மித்தவன்லாம் இந்து. இதுதான் வரையறை. அப்போது இந்த கடவுள் யாரோட கடவுள்? நீங்கள் என்ன வேணாலும் பேர் வைங்க.
இந்துக்களின் கடவுள் தான் முருகர்.
ம்,
ஆனா திமுக அபிஷியலாக சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, அந்த முருகன் மாநாடு இந்து அறநிலைத்துறை செய்தது. இந்து அறநிலைத்துறைக்கும் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? கட்சி சார்பாக நடத்தப்பட்டதா அப்படிங்கிறத அவங்க கேட்டிருக்காங்க.
ஏற்கனவே இருந்த இப்போ அதிமுக அரசுல இந்த அறநிலைத்துறை இருந்ததுங்க.
ம், ம்.
அது என்னைக்காவது இந்த வேலையை செஞ்சுதா?
ம்.
என்னைக்காவது சிவராத்திரி விழா நடத்துச்சா?
ம்.
ஏன் உங்களுக்கு அந்த தேவை இருக்கு?
ம்.
அப்போ நீங்கள் ஓட்டுக்காக எதை ஒன்று செய்வீங்க.
ம். சரி.
எந்த நம்பிக்கையின் பக்கம் மக்கள் போகிறாங்களோ, இல்லை இல்லை நானும் அங்கே இருக்கிறேன்.
ம்.
அதாவது ஒரு காலத்தில் வந்து காந்தி வந்து எல்லாம் அரசியலுக்கு வாங்கினாராம்.
ம்.
நாட்டில் இருக்கிற நல்லவங்களாம் வந்து அரசியலுக்கு வந்தானாம். பழக்கரப்பை அடிக்கடி சொல்லுவார்.
ம். ம்.
கருணாநிதி கூப்பிட்டாராம், நாட்டில் இருக்கிற அயோக்கியெல்லாம் தலைவர் நம்மளை தான் கூப்பிட்றாரு அப்படின்னு வந்தானா.
ம்.
ஒரு காலத்தில் வந்து உங்கள் சமூகத்தில் இருக்கிற நல்லவர்களை அமைச்சரவைக்கு கொடுங்கன்ன பேர் கக்கனு அவங்க இவங்க அந்த மாதிரி ஆட்களை கொடுத்தாங்களாம்.
ம்.
இப்போது இங்கே பாரு, உனக்கு யோகியம் வேணா யோகியம் தரேன், அயோக்கியன் வேணாலும் அயோக்கியன் தரேன், ஏன் கம்யூனிட்டியை விட்டுறாத, எங்களுக்கும் பிரதிநிதித்துவம் வேணுன்ற அளவுக்கு தயாராகிட்டாங்கன்னுலாம் சொல்லுவாங்கல்ல.
ம். ம்.
அந்த மாதிரி நீ அயோக்கியத்தனம் பண்ணினா நானும் அந்த அயோக்கியத்தனத்தை பண்ணுவேன்ற நிலைக்கு இவங்க இறங்கிட்டாங்க.
ம். ம்.
அட் எனி காசு இவங்களோட இலக்கு என்னன்னா, எதை வைத்தும் நம்மக்கிட்ட இருக்கிற ஓட்டை ஏங்க நீங்கள் முருகனை வச்சு ஏமாத்துறீங்கன்னு சொன்னவங்க தானேங்க இவங்க.
ம்.
சீமானும் நம்ம எல் முருகன் அந்த முரு அந்த வேல் யாத்திரை தொடங்கிய போது வேலை வச்சு ஏமாத்துறான், சீட்டிங் பண்ணுறானுவா அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்போ இன்னைக்கு அதே பிராண்டை நீங்கள் பயன்படுத்தினா நீங்களும் சீட்டிங் பண்ணுறீங்க தானே அர்த்தம்.